இரண்டு நாள் அதிரடி ஃபாஸ்ட் ஃபுட் காம்போ ஆஃபர் மொத்தம் எழுபத்தி ஏழு பொருட்கள் இருக்கு தமிழ்நாட்டிலிருந்து நீங்க எங்க ஆர்டர் பண்ணா நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் பண்றோம் அடுப்பு அடுப்புல மூணு பர்னர் ஹை பிரஷர் பர்னர் போட்டு ரெடி ஒன்றடி எஸ் எஸ் லைட்டர் மூணு லிட்டர் எண்ணெய் சட்டி எண்ணெய் வடி ஜர்னி பதினாறு இன்ச்சு ரைஸ் சட்டி பதிமூணு இன்ச்சு ரைஸ் சட்டி ஆரஞ்சு கரண்டி அஞ்சு கரண்டி நூடுல்ஸ் வடிகூட பதினெட்டுக்கு பன்னெண்டு கத்தி எஸ் எஸ் ஏ ப்ரான் கத்தி ஷார்பனர் சாஸ் பாட்டில் ரெண்டு தண்ணி ஜக்கு ரெண்டு தண்ணி கிளாஸ் எட்டு பத்து இஞ்சி ரவுண்டு தட்டு பன்னெண்டு பீஸ் சூப்பு பவுல் ஆறு அதுக்கு வைக்கக்கூடிய தட்டு ஆறு சூப்பு ஸ்பூன் ஃபைபர் பன்னெண்டு